இந்த அப்துல்லா சம்பவத்தை அன்னைக்கு முதல் நாள் வந்து வீட்டில் வந்து அவருடைய நெருங்கிய நண்பர்கள் முகமது அனஸ், சிவபிரகாசம், முகமது ஷாருக்கான் மூணு பேரும் கூட்டிகிட்டு போகிறாங்க. காரில் வந்து காரில் கூட்டிகிட்டு போயிடுறாங்க.
ம்.
இதை பார்த்துட்டு இது முதல் நாள் சம்பவம். அடுத்த நாள் பார்த்தா கடற்கரை ஓரமாக வந்து ஒரு பிணமாக ஒதுங்கி கிடக்கிறார் அப்துல்லா.
ம்.
சரி, பிணமாக ஒதுங்கி கிடக்கிறது ஒரு ஒரு நாள் ஆயிட்டு உடற்குறாவில் பார்த்தா இறந்து ஒரு நாள் ஆயிட்டு ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு தான் பாடி கிடைக்குது அப்படின்றத அவங்க என்கொயரி.
ம். ம்.
ஒரு கோடி ரூபாய்க்கான நகையை எடுத்துகிட்டு கூட கேம் விளாடலாம். இல்லை அப்துல்லாட்ட கொண்டு கொடுக்க சொன்னாங்களோ ஒரு கேங்கில், அந்த கேங்கில் உள்ளவங்களே ஆளை செட் பண்ணி இதை எடுத்துட்டு நகையை வாங்கிட்டு போலீஸா போடான்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்கலாம். அல்லது இந்த மூணு பேர் உள்ளே போனாங்க பாருங்க, இந்த மூணு பேருக்குள்ளேயே ஒருத்தர் ஒருத்தர் கூட கேம் விளாண்டுருக்கலாம்.
ம்.
மூன்றரை கோடி ரூபா தங்கத்தை கொடுத்தன்னைக்கு அப்துல்லா வாங்கிடக்கூடாதுல்ல, நீ ஏன் வாங்கின, இதெல்லாம் தேவையில்லாத வரணும்னு சொல்ல வேண்டியதுன்னு அவ்வளோ ஆனராக இருந்தா யாருமே யார்ட்டுமே அதில் ஹானஸ்டி இல்லைன்னு சொல்ல வரேன்.
ஆமா. ம். ம். ம்.
வந்ததே ஸ்மக்லிங் பொருள் தானே, கள்ளக்கடத்தல் தானே.
ம்.
அப்போ கொண்டு போய் நடுக்கடல் வச்சு அடித்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அடித்ததில் அப்துல்லா இறந்து விடுகிறார். இறந்த உடனே என்ன செய்யறதுன்னு தெரியல, பாடியை எங்கே போடுறது, ஏன்னா மறைக்கணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதாவது ராமநாதபுரத்தில் வந்து இது மட்டும் இல்லை, கஞ்சாக்கள் இன்னமும் அங்கே பிடிக்கப்பட்டு தானே இருக்குது, பிடிபட்டு கொண்டே தான் இருக்கிறது. கடற்கரை மாவட்டங்களில் இது ஒரு பெரிய ட்ரபுள் தான். இந்த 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 நான் சொல்கிற விஷயங்கள் நடந்து கொண்டு தானே இருக்குது. கஞ்சா பிடிச்சிக்கிட்டு தானே இருக்காங்க, ஸ்மக்கிள் ஆகிட்டு தானே இருக்குது.
இவ்வளோ ஆர்கனைஸ்டாக பண்ணுறாங்க அந்த சைட்லலாம்.
நிறையாளரே, இது ஒரு கேங்கு தான் நீங்கள் பிடிச்சிருக்கீங்க, பார்த்துருக்கீங்க. அது கொலை பண்ணதை விட்டு வெளியே தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா?
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிரைம் ஒன்று பண்ணியிருக்காங்க சார். கூட இருந்த நண்பனையே கொலை பண்ணியிருக்காங்க அப்துல்லான்றவரை. பார்த்தீங்கன்னா எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீலங்காலேருந்து இவங்க கோல்டை வந்து ஸ்மக்லிங் பண்ணியிருக்காங்க. அதுக்காக வந்து கூட இருந்த நண்பனையே கொலை பண்ணியிருக்காங்க. இந்த கேஸை பற்றி சொல்லுங்கள் சார்.
ராமநாதபுரம் பூலோகத்தில் தெரியும் உங்களுக்கு, நம்ம தென்னிந்தியாவின் கரைகோடி அதுதான் தனுஷ்கோடி, ராமநாதபுரம். அங்கேருந்து ஸ்ரீலங்கா ரொம்ப கிட்டக்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்துலேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும், அவ்வளோதான் மேபி டிஸ்டன்ஸாக இருக்க முடியும். நீ நல்லா நீந்த தெரிஞ்சவங்க ச சாதாரணமாக நீந்த முடியும்.
ம்.
நான் திருப்பியும் சொல்லியிருக்கேன், ஃபிஷர்மேன் எல்லாரும் மீன் பிடிக்க மட்டும் போவதில்லை. ஃபிஷர்மேன் போர்வையிலையும் கடத்தல் குரூப் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இது இன்றைக்கி நேரத்துக்கு இல்லை. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இலங்கையில் சண்டை நடந்தப்போ இங்கேருந்து மெடிசன்லாம் போயிருக்காங்க, மருந்து, பிளட்டு போயிருக்கு.
ம்.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பேண்ட்டு ஜிப்பு, மிளகாயெல்லாம் அந்த காலத்தில் கடத்தியிருக்காங்க.
ம்.
ஸோ இலங்கைக்கு நமக்குமான ஸ்மக்கிள்ங்கிறது இன்றைக்கி நேரத்துக்கு இல்லை, பல ஆண்டுகளாக நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
இதுக்கு அப்புறம் பல ஆண்டுகளாக நடக்குதுன்னா கவர்மெண்ட்டுக்கு போலீஸுக்கு தெரியும் தெரியாதுங்கிறதெல்லாம் பெரிய மில்லியன் கொஸ்டின் தான்.
ஆமாம்.
ஆனால் அதுதான் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் நடுக்கடலில் சண்டை நடக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா பாதி ஸ்மக்லிங் நடக்கிற பஞ்சாயத்தும் பாதி இதில் இருக்குது.
ம். ஆனால் பாதிக்கப்படுறது பார்த்தீங்கன்னா மீனவர்கள்.
ஃபிஷர்மேன் பாதிக்கப்படுவாங்க. அவங்களுக்கு அவங்க அதில் இன்னசென்ட் தானே, அவங்களுக்கு என்ன தெரிய போகுது?
ம்.
அவங்க அதான் அவங்க போர்வையில் சொல்லிட்டேன், ஃபிஷர்மேன்கிற போர்வையில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறவங்க வெளியே ஆட்கள் இருக்கிறாங்க.
ம். ஆமாம்.
கடல் வழியாக மட்டும்தான் கடத்துறாங்க. ஏன்னா ஃப்ளைட்லாம் கொண்டு வர முடியாது நீங்கள் இதெல்லாம்.
ம். ம்.
இப்போ இந்த அப்துல்லா இவர் எந்த பகுதினா ராமநாதபுரம் கேணிக்கரை பகுதியை சார்ந்தவர்.
கேணிக்கரையில் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, கேணிக்கரை பற்றி சொல்லிடுறேன். அது நம்ம டவுனுக்குள்ளே இருக்கும் அந்த ஸ்டேஷனு.
ம்.
அதாவது எஸ் இந்த பக்கம் S P office, collector office, court, ஒரு பெரிய கேம்பஸஸ்.
ஓ!
அந்த கேம்பஸில் அந்த கேணிக்கரை ஸ்டேஷனோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, தமிழ்நாட்டில் அதிக எஃப்ஐஆர் போடும் ஸ்டேஷன் அதுதான்.
ஓ!
ஆமாம், அந்த ஸ்டேஷனு ஆண்டாண்டு அதுதான் அதிக எஃப்ஐஆர் போடும், வழக்கு வழக்கு பதிவு பண்ணுவாங்க.
அவ்வளோ கிரைம் நடக்குங்க. ம்.
இந்த கேஸை ஓட்டி விடுறது கிடையாது, கேஸாக போடுறது.
ம்.
அந்த ஸ்டேஷனோட அது இன்னமும் அப்படி தான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது.
ம். சூப்பர்.
அந்த பகுதியில் இருந்தவர் தான் அப்துல்லா. திருமணம் ஆகிட்டு இவர் ரெண்டு குழந்தைகள் இருக்குது. இந்த அப்துல்லா சம்பவத்தை அன்றைக்கி முதல் நாள் வந்து வீட்டில் வந்து அவருடைய நெருங்கிய நண்பர்கள் முகமது அனஸ், சிவபிரகாசம், முகமது ஷாருக்கான் மூணு பேரும் கூட்டிகிட்டு போகிறாங்க. காரில் வந்து காரில் கூட்டிகிட்டு போயிடுறாங்க.
ம்.
இதை பார்த்துட்டு இது முதல் நாள் சம்பவம். அடுத்த நாள் பார்த்தா கடற்கரை ஓரமாக வந்து ஒரு பிணமாக ஒதுங்கி கிடக்கிறார் அப்துல்லா.
ம்.
சரி, பிணமாக ஒதுங்கி கிடந்தா ஒரு ஒரு நாள் ஆயிட்டு உடற்குறாவில் பார்த்தா இறந்து ஒரு நாள் ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு தான் பாடி கிடைக்குது அப்படின்றத அவங்க என்கொயரி அட்டாப்சியில் சொன்னோன்னே, சரி என்ன ஏதுன்னு அப்படி விசாரணை முடக்கி விடப்படுகிறது.
ம். ம்.
முடக்கி விடப்படுகிறதுல தான் முகமது அனாஸ் அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஐம்பது லட்சம் ரூபா டிரான்ஸ்ஃபர் ஆகுது துபாயிலிருந்து.
ம்.
அதில் ஒரு ரெண்டு பேரை சேர்த்துக்கிறாங்க.
ஓகே. ம்.
ஏன்னா போலீஸ் வந்து போலீஸ் வந்து அதிக டிரான்சாக்ஷன் குபீர்னு உங்கள் அக்கௌண்ட் நடக்கிறத வாட்ச் பண்ண முடியும்.
ஆமா.
அந்த அஞ்சு பேரையும் சேர்த்து ஒரு என்கொயரி கண்டஸ்ட் பண்ணக்குள்ள தான் அனஸ் மற்றும் சிவபிரகாசம், முகமது ஷாருகான் இந்த மூணு பேரும் நான் நம் ராமநாதபுரம் துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் வழக்கறிஞரோடு போய் சரண்டர் ஆகிறாங்க.
ம். இவங்களே சரண் சரண்.
சரண்டர் ஆகிறாங்க. ஏன்னா இனிமேல் எஸ்கேப் ஆக முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு.
ம்.
சுற்றி வளைச்சி போட்டாங்க. சரி, இப்போ வழக்கு என்ன ஆச்சு, இவங்கள்ட்ட இவங்கள்ட்ட போய் கன்ஃபஸ் கேட்குறாங்க, என்ன தான் நடந்துச்சு சொல்லுங்கன்னு.
ம்.
அப்போ சொல்கிறது தான் உண்மையிலேயே நம்ம எல்லாம் ஆச்சரியப்படுற விஷயம், வியக்கிற விஷயம் என்னென்னா, முகமது அனஸ், சிவபிரகாசம் மற்றும் முகமது ஷாருகான் இவங்க மூணு பேருடைய ப்ரொஃபஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையிலேருந்து தங்கத்தை ஸ்மக்கிள் பண்ணி இங்கே பல கோடிக்கு விற்கிது டிரான்சாக்ஷன்.
ம். ஓ!
அதில் என்னடா பிரச்சனை அப்துல்லாவுக்கு எது இல்லைன்னா, ஒரு மூணு கோடி ரூபாய் ஒரு அப்ராக்சிமேட்லி மதிப்புள்ள, ஏன்னா அது வந்து தங்கம் வந்து உங்களுக்கு ஜொல்லா இல்லை இல்லை கேக்காக தானே இருக்குது.
ஓ! ம்.
ஒரு மூன்றரை கேஜி தங்கம் வந்து அப்துல்லாட்ட கொடுத்து ஒரு பார்ட்டிகிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், நீ இதை கொண்டு போய் சேர்த்துரு பத்திரமான்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
பட் அப்துல்லா என்ன பண்ணியிருக்கு சொல்லிட்டு இருக்காரு, நான் தங்கத்தை கொண்டு போனேன், போலீஸ் பிடிச்சிட்டாங்க, இன்டெலிஜென்ஸ் பிடிச்சிட்டாங்க, ஸ்மக்கிள் அந்த முறையற்ற பணம், அந்த மணி லாண்ட்ரிங் என்னை பிடிச்சிட்டாங்கன்னு முன்னுக்கு பின் ஒரு நேரம் மணி லாண்ட்ரி சொல்கிறது, மணி லாண்ட்ரி, இன்னொரு நேரம் கியூ பிரான்ச்சு பிடிச்சிட்டாங்க, இன்னொரு நேரம் கோஸ்டல் பிடிச்சிட்டாங்க, இப்படி ஒரு ஒரு முறை ஒரு ஒருத்தரை சொல்லியிருக்காரு.
ம். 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 ஓ!
இது சொன்னோடனே இது முகமது அனசு மற்றும் சிவபிரகாசம், முகமது ஷாருகான், இது இவங்களுக்குள்ள தொடர்ந்து கான்ட்ரவர்சியாக போயிருக்கு. ஏன்னா கம்மியான விலை இல்லையா, அதிகமான விலை.
ம்.
ஒரு கட்டத்தில் வந்து அந்த முகமது அனஸுக்கு ரகசிய போலீஸ் அவருக்கும் இருந்திருக்கும்ல, இவ்வளோ பெரிய நெட்வொர்க் பண்ணுறவங்களுக்கு போலீஸ், ஆ ரைட், இவங்கெல்லாம் பெரிய கேங்ஸ்டர் இல்லை, டான் இவங்கெல்லாம்.
ம். ம். இவ்வளோ பெரிய ஸ்மக்லிங் பண்றாங்க.
ஏன்னா சாதாரண வே-, வேலையை அதெல்லாம் செய்கிறது.
ம்.
ஒரு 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 மூன்றரை கோடி ரூபா பொருளாதாரம் அவங்கள்ட்ட கொடுக்க முடிஞ்சு ஒரு தட்டு போய் கொடுன்னு கொடுக்கணும்.
ம்.
ரகசிய போலீஸ்கிட்ட விசாரிச்சோன்னே அவர் என்ன சொல்லிட்டாரு, நான் விசாரிச்சு சொல்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் அவர் ரகசியமாக விசாரிச்சிருக்காரு.
ஓகே.
அப்போ முகமது அனஸ்ட்ட சொல்கிறாரு அந்த போலீஸ்காரரு, அந்த மாதிரிலாம் நாங்கள் எதுவும் பிடிக்கவில்லை, டிபார்ட்மெண்ட்டில் நாங்கள் எங்கேயுமே விசாரிச்சுட்டேன், பிடிக்கணும்னா அக அனசு சிவபிரகாசம் மற்றும் முகமது ஷாருக்கான் என்ன ஆயிடுறாங்க, அப்போ அப்துல்லா தான் எடுத்துட்டான் அப்படின்னு ஒரு இவங்க ஒரு முடிவுக்கு வர்றாங்க.
ம். ம்.
முடிவுக்கு வந்து அப்துல்லாவை போயிட்டு மிரட்டி அப்துல்லாவோட வீட்டை எழுதி வாங்கிக்கிறாங்க.
ம். ம்.
யார், முகமது அனஸ் பேருக்கு எழுதி வாங்கிக்கிறாங்க, நீ தங்கத்தை கொடுத்துட்டு வீட்டை உன் பேரில் மாற்றிக்கோன்னு சொல்லி.
ம்.
அதுக்கப்புறமும் பஞ்சாயத்து போயலை, வீட்டை தானே எழுதி வாங்கியிருக்கோம், பொசிஷன் எழுதி வாங்கலைல்ல, நீ நான் வீட்டை காலி பண்ணி கொடு, வீட்டை எங்கள்கிட்ட கொடு, இல்லை சண்டை போயிட்டே இருக்குது.
ம். ஆமா. ம். ம்.
இன்னொன்று முகமது அனஸ்னா மூன்றரை கோடி ரூபாய்க்கு ஒருத்தே உன், உன் வீடு போகாது அப்படி இவங்களுக்குள்ள பல கான்ட்ரவர்சி இதெல்லாம் சொல்லணுமா என்ன, பொருளாதாரம் விளையாண்டுருக்கு.
ம். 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 ஆமா.
தொடர்ந்து இவங்களுக்குள்ள சண்டையாகிட்டு இருந்திருக்கு. கடைசியாக தான் இந்த சண்டையோட உச்சமாக சரி வா பேசலாம்னு சொல்லி நடுக்கடலில் கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
ம்.
அங்கே கடலில் போகிறதுலாம் சாதாரண, நமக்கு தான் நடுக்கடல்.
ஆமா. அவங்களுக்கு அது நார்மலான ஒரு இது.
பதினாலு கிலோமீட்டர் தானே மொத்த டிஸ்டன்ஸே.
ம்.
நடுக்கடல்னா ஏழு கிலோமீட்டர் வந்துடாத, ஏழு பதினாலு.
ம்.
நடுக்கடலில் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போய் விசாரிச்சிருக்காங்க, நீ சொல்லு, உண்மையாக சொல்லு, என்னடா சொல்லுன்னு. அப்பவும் அப்துல்லா எனக்கு சத்தியமாக எதுவும் தெரியாது, போலீஸுன்னு தான் சொல்லி என்கிட்ட வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
அவர் சொன்னதில் எவ்வளோ உண்மை இருந்தது, எவ்வளோ பொய் இருந்ததுன்னு எனக்கு தெரியலை.
ம்.
ஏன்னா இவர் ஒரு பார்ட்டிகிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு சொன்னாங்கல்ல, அவங்களே ஒரு செட்டிங் போட்டு போலீஸுன்னு சொல்லி ஒரு கேங்ஸ்டர் கூட வாங்கியிருக்கலாம்.
ம். ஆமா.
ஏன்னா ஸ்மக்லிங்கை பொறுத்தவரை யாரையும் யாரும் நம்ப முடியாது.
இத வெளியவும் சொல்ல முடியாது.
ஏங்க இது திருடனுக்கு தேள் கூட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, இப்படி கத்தவே முடியாது.
ஆமா. ம்.
ஒன்று அப்துல்லாவே அந்த நகையை எடுத்துகிட்டு கூட மூன்றரை கோடி ரூபாய்க்கான நகையை எடுத்துகிட்டு கூட கேம் விளாடலாம்.
ம்.
இல்லை அப்துல்லாட்ட கொண்டு கொடுக்க சொன்னாங்களோ ஒரு கேங்கில், அந்த கேங்கில் உள்ளவங்களே ஆளை செட் பண்ணி இதை எடுத்துகிட்டு நகையை வாங்கிட்டு போலீஸ் தான் போடான்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்கலாம்.
ம்.
அல்லது இந்த மூணு பேர் உள்ளே போனாங்க பாருங்க, இந்த மூணு பேருக்குள்ளேயே ஒருத்தர் ஒருத்தர் கூட கேம் விளாண்டுருக்கலாம்.
ம். ஆமா.
யாரெல்லாம் இங்கே சந்தேகம்லாம் படாமல் இருக்காதீங்க, இவங்களுக்குள்ளேயே கேம் விளாண்டுருக்கலாம்.
ம்.
ஒருவேளை ஒரு ஆள் எடுத்துகிட்டு இன்னும் ரெண்டு பேரை ஏமாத்துறதுக்கு இன்னொருத்தரை குற்றம் சாட்டிருக்கலாம்.
ம்.
அதோட்டு வந்ததே திருட்டு பொருள், அதோட்டு இதில் என்னத்தை நேர்மையை எதிர்பார்க்க போகிறீங்க?
ம். இவர டார்ச்சர் பண்ணியிருக்காங்க உண்மைய சொல்லணும்னா.
அதான் எல்லாருமே இதில் தவறானவர்கள் தான்.
ம்.
மூன்றரை கோடி ரூபா தங்கத்தை கொடுத்தன்னைக்கு அப்துல்லா வாங்கிடக்கூடாதுல்ல, நீ ஏன் வாங்கின, இதெல்லாம் தேவையில்லாதவர்கள்னு சொல்ல வேண்டியதுன்னு அவ்வளோ ஆனராக இருந்தா அப்போ யாருமே யார்ட்டுமே இதில் ஹானஸ்டி இல்லைன்னு சொல்ல வரேன்.
ஆமா. ம். ம். ம்.
வந்ததே ஸ்மக்லிங் பொருள் தானே, கள்ளக்கடத்தல் தானே.
ம்.
அப்போ கொண்டு போய் நடுக்கடல் வச்சு அடித்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அடித்ததில் அப்துல்லா இறந்து விடுகிறார்.
இறந்த உடனே என்ன செய்யறதுன்னு தெரியல. பாடியை எங்கே போடுறது, ஏன்னா மறைக்கணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க.
ம்.
மறைக்கணும்னு பிளான் பண்ணக்குள்ள அந்த டைம் தான் அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கொண்டாந்து கடற்கரை ஓரத்தில் போட்டு போயிடுறாங்க.
ம்.
போலீஸ் வந்து கார்னர் பண்ணிவிட்டு, ஏன்னா அந்த வெளிநாட்டிலேருந்து பணம் ஆரம்பிக்கல முகமது அனஸ் அக்கௌண்ட்டுக்கு, அப்போ அவங்கள விசாரிக்கக்குள்ள அவங்க சில விஷயங்களை சொல்கிறாங்க.
ம். ம். ஓ.
முகமது அனஸ் இந்த டீமுக்கு தான் நாங்கள் அந்த கோல்டுக்காண்டி மாற்றுறோம் அப்படின்னு சொல்லக்குள்ள இவங்க அதை இவங்க நம்மளா போலீஸ் நெருங்கி வந்து இவங்க போய் சரண்டர் ஆயிடுறாங்க.
ம். ம்.
வழக்கு விசாரணை நடைபெறுது, நீதிமன்ற காவலுக்கு அனுப்பியிருக்காங்க.
இப்போ நாடு விட்டு நாடு வந்து இப்போ கோல்டை கடத்துறது அவ்வளோ சுலபமா சார் அந்த ஏரியாலலாம் ராமநாதபுரத்தில்?
இல்லை, ராமநாதபுரத்தில் சுலபமாக இல்லை, எந்த நாட்டிலையும் கடத்துறது முடியாது தான்.
ம்.
நீங்கள் டேக்ஸ் கட்டி தான் கடத்த முடியும். கடத்தல் இல்லை ஏங்க, நீங்கள் வருமான வரி கட்டிட்டீங்கன்னா அது கடத்தல் கிடையாது, நல்ல தங்கம்.
இவங்களுக்கு கடல் அருகில் இருக்கனால இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க. ம்.
வருமான வரி கட்டலைன்னா கள்ள கடத்தல், அவ்வளோதானே.
ம்.
இல்லீகல் ஸ்மக்லிங் தானேங்க, அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
ம்.
டேக்ஸ் கட்டுறது கிடையாது. ரெண்டாவது, ஒரு ஒரு லேண்ட் ஒரு ஒரு லேண்டில் வந்து சில சில பொருள் கம்மியாக இருக்குது. சில எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸ் நமக்கு இன்றைக்கும் சீனாவிலேருந்து வந்துக்கிட்டு தானே இருக்குது.
ஓகே. ம்.
ஏது உங்களுக்கு இவ்வளோ விளையாட்டு ஜாமான்லாம் ஏது, பிளாஸ்டிக் பொம்மையெல்லாம் ஏது, எல்லாமே சீனா ப்ராடக்ட் தானே.
ம்.
இவ்வளோ செல்ஃபோன் ஏது, இவ்வளோ எலக்ட்ரானிக்ஸ் ஸ்பேர் பார்ட்ஸ் ஏது, எல்லாமே அங்கேருந்து தான் வருது.
ஆனால் அது நாலு கோடி ரூபாய் மதிப்புன்றது பெரிய தொகை இல்லையா சார்?
தங்கம் சின்ன இந்த பெ பெத் டைமண்டு வந்து சின்ன கல் பெத்த லாபம்பாங்கல்ல, கிரானைட் பெத்த கல் சின்ன லாபம்னு, இது சின்ன பொருள் பெத்த லாபம், நிறைய காசு.
ம். ம்.
அந்த பஞ்சதந்திரம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நிறைய காசு இது. அதாவது ராமநாதபுரத்தில் வந்து இது மட்டும் இல்லை, கஞ்சாக்கள் இன்னமும் அங்கே பிடிக்கப்பட்டு தானே இருக்குது, பிடிபட்டு கொண்டே தான் இருக்கிறது.
ம். ஆமாம்.
கடற்கரை மாவட்டங்களில் இது ஒரு பெரிய ட்ரபுள் தான்.
ம்.
இந்த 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 நான் சொல்கிற விஷயங்கள் நடந்து கொண்டு தானே இருக்குது.
ம்.
கஞ்சா பிடிச்சிக்கிட்டு தானே இருக்காங்க, ஸ்மக்கிள் ஆகிட்டு தானே இருக்குது.
இவ்வளோ ஆர்கனைஸ்டாக பண்ணுறாங்க அந்த சைட்லலாம்.
நிறையாளரே, இது ஒரு கேங்கு தான் நீங்கள் பிடிச்சிருக்கீங்க, பார்த்துருக்கீங்க. அது கொலை பண்ணதை விட்டு வெளியே தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா?
ஆமாம்.
கொலை பண்ணலை, அப்துல்லா கொண்டு போய் அந்த பார்ட்டியில் கரெக்டாக ஹேண்ட் ஓவர் பண்ணியிருந்தாலோ இல்லை கொலை நடக்கலைனாலோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு கேட்டேன்.
ம். கொலை நடக்கலன்னா தெரிஞ்சிருக்காது. இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னா யாருக்கும் தெரிஞ்சிருக்காது.
தெரிஞ்சிருக்காது, யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
இவங்க எல்லாமே பக்கா ஆர்கனைஸ்டு கிரைமர்ஸ். இவங்க எல்லாமே கஞ்சா கடத்துகிற கஞ்சா இன்றைக்கி இலங்கைக்கு ட்ரெஸ் கடத்துகிறாங்க, போயிட்டு தான் இருக்குது.
ம்.
அங்கே பற்றாக்குறையான பொருள் இங்கே போயிட்டுருக்கு, இங்கே உள்ளது அங்கே போயிட்டுருக்கு. டீசல் பெட்ரோல் மாற்றங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
வார் நடந்தப்ப இங்கேருந்து பெட்ரோலே போகலன்னு சொல்கிறீங்களா நீங்கள்? அங்கே டீசலே போகலன்னு சொல்கிறீங்களா?
போயிருக்கும் தான். ம்.
ஏன் ஃபுல்லாகவே பிளாக் பண்ணிட்டாங்க. அப்போ எங்கேருந்து பெட்ரோல் டீசல்லாம் கிடச்சிருக்கோம்? எல்லாம் ஸ்மக்லிங் இருக்குது. இல்லைன்னா சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் பொய்லாம் இல்லை.
ம். இப்போ கடல் வழியாக பண்ண சொல்ல நிறைய இந்த போலீஸ் தொல்லையெல்லாம் இருக்காதுன்றனால அந்த மாதிரி பண்ணுறாங்களோ?
எல்லா இடத்துலையும் சில கரப்டட் ஆஃபீஸர் இருக்க தான் செய்கிறாங்க. இது ஒத்துக்கிட்டு தானே வேணும் நம்ம.
ம்.
எல்லாரும் நேர்மையானவர்கள் இல்லை. ஏங்க இங்கேருந்து போகிறது பாஸ் போட்டிருக்காங்க, ஃபிஷரிஸ் மேனுக்கு பாஸ். நீங்கள் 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 கூட ஏறி போக முடியாது. இந்த லோக்கல் இந்த ஃபைபர் போட் இருக்குல்ல, அதில் ஏறி நீங்கள் சுற்றலாம்.
ம். ஓகே.
லான்ச்சில் உங்களை கொஞ்சம் தூரம் வரைக்கும் உங்களை அழைச்சிட்டு போகலாம். அது நம்மளுடைய நாட்டிக்க எல்லைக்குள்ளே இருக்கும், அது வரைக்கும் நீங்கள் போகலாம் வரலாம்.
ம்.
ஃப்ரெண்ட்ஷிப்பாக போகிறோம்ல ஜாலியாக.
ஆமாம்.
அது ரொம்ப தூரம்லாம் உங்களை அழைச்சிட்டு போக முடியாது. கொஞ்சம் தூரம் போயிட்டு அழைச்சிட்டு திருப்பி கொண்டாந்து விட்டுருவாங்க.
ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் போட்டிங் அந்த மாதிரி போகணும். ம்.
ஆழ்கடல் மீன் பிடிக்கிறாங்களா, அவங்களுக்கு பாஸ் இருக்குது.
ஓ.
கோஸ்ட் கார்டு செக் பண்ணுவாங்க, நம்ம கோஸ்ட் கார்டு செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி தான் அங்கே விடுறாங்க.
ம்.
அப்போ அதில் எப்படி தப்பு நடக்குது நீங்கள் சொல்லுங்கள்? மீன் பிடிக்க தானே போகிறாங்க.
ஆமா.
அவங்க போய் அந்த நாட்டுக்குள்ளே கால் வச்சா திருப்பி தங்கத்தை கொண்டு வந்துட்டாங்க.
இல்ல.
அப்போ அங்கேருந்து யாரோ கொண்டாந்து கொடுத்துருக்கணும்ல இவங்கள்ட்ட.
அங்க இருக்கவங்களும் இவங்க கிட்ட குடுக்குறாங்க. ம்.
அவங்க நாட்டு இராணுவமும் செக் பண்ணி தான், நேவியும் செக் பண்ணி தான் அனுப்புது.
ம்.
இந்த ரெண்டு போட்டும் எங்கேயும் ஒரு இடத்துல மெர்ஜ் ஆகுறாங்கல்ல, மெர்ஜ் ஆகக்குள்ள தானே மாற்ற முடியும்.
ஆமா. ம்.
ஃப்ளைட்டில் நீங்கள் இவ்வளோ பெருசு கொண்டு வர முடியாது.
ஆமா.
அப்படியே சில நேரங்களில் கழிவறைகள், ஏர்போர்ட்டு கழிவறையில் பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடி ரூபாய்க்கான தங்கம் கிடக்குது, பத்து கோடி ரூபாய்க்கான தங்கம் பார்க்குறோம்ல, நிறையா நடக்குது.
ஆமா. நெறைய நியூஸ் வருது.
அது கிடைச்சது மட்டும் தான் உங்களுக்கு தெரியும்.
ம்.
அது இல்லாமல் கரெக்டான ஃபிட்னஸ் ஆஃபீஸரில் சரி பண்ணி வெளில வந்துக்கிட்டு தான் இருக்குது, போயிட்டு தான் இருக்குது.
ம்.
இது மறுக்க முடியுமா?
முடியாது.
எப்படி அங்கே அங்கே ஏறி தானே வர்றாங்க.
ம்.
இங்கே ஏதோ ஒரு நாட்டிலேருந்து ஃப்ளைட்டு கிளம்புது இல்லை, அப்போ அங்கே அதை அலோவ் பண்ணி தானே இருக்காங்க.
இப்ப இந்த கடத்தல் தங்கத்தையும் வாங்குறதுக்கு ஒரு கேங் இருக்காங்க. டீலர் இருக்காங்க.
ஏங்க பிஸ்னஸுங்க அது, ஏன் வாங்க மாட்டாங்க?
ம்.
ஏங்க நூறுரூவா பொருளை நான் உங்களுக்கு அறுபது ரூபாய்க்கு தர்றேன்னா ஏன் வாங்க மாட்டேங்கன்ட்ட?
வாங்குவாங்க.
நூறுரூவான்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
ஆனா மாட்டுனா ஜெயிலுக்கு போகணும்ல சார். வித்தவனும் வாங்க போணும், வாங்கினவனும் போகணும்ல.
குயிக் மணின்னா ஜெயிலுக்கு விரைவாக தான் இருக்கும். ஸ்லோ அண்ட் ஸ்டடி மணிங்கிறது நிதானமாக பொறுமையாக அப்படி பொறுமையாக போகிறது ஸ்லோ அண்ட் ஸ்டடி.
ம்.
அது கொஞ்சம் இருபது வருஷம் ஆகும்.
ம்.
சில சம்டைம்ஸு ஸ்லோ அண்ட் ஸ்டடி மணியில் அந்த இடத்துக்கு போகாமல் கூட போயிடலாம்.
ம்.
நம்ம அந்த பீக் அடைய நினச்சோம்னா அது அடையாமல் கூட போயிடும்.
ம்.
நிறைய பேருக்கு அப்படி தான் நடக்குது இங்கே. இங்கே அஃபென்ஸ் செய்ய தெரியாமலாம் யாரும் இல்லை நிறையாளரே.
ஓகே. ம்.
இங்கே எல்லாருக்கும் குற்றம் செய்ய தெரியும், குற்றம் செய்கிற தைரியம் எல்லார்ட்டையும் உண்டு. ஆனால் அந்த விளைவுகளுக்காக பயப்படுறோம். நம்ம வேறு கடத்தல் தங்கத்தில் போய் கடத்துறதா, அதை மாட்டிக்கிட்டா என்ன வருது, பேப்பரில் பேர் வர்றது டிவியில் வர்றதெல்லாம் ரெண்டாம் பட்சம்.
ம்.
அதை விட நம்ம ஜெயிலு இதெல்லாம் இருக்காது.
ம்.
சாதாரண ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகிற மனநிலை தான் தப்பு செய்யாமல் இருக்கும்.
ம்.
நம்ம எல்லாரும் புனிதர்கள்லாம் இல்லை, ஓகேயா?
ம்.
எல்லாருக்கும் தப்பு செய்ய தெரியும். நான் ஜெயகாந்தோட வரிகள் தான் ஒன்று படித்தேன். ஒப்புக்கொண்டவர்களே இங்கே தண்டிக்கப்படுகிறார்கள், ஒப்புக்கொள்ளாதவர்கள் நல்லவர்களாகவே இருக்கிறார்கள்.
ம்.
எவ்வளோ பெரிய அநீதி அப்படின்னு போய் ஜெயகாந்தோட வரிகள்.
ஆமா.
ஒரு விஷயத்தை கன்ஃபஸ் பண்ணுறேன், நாம நான் இப்படி தான் அப்படின்னு சொல்கிறவன ஆமாம் அவனை கெட்டவனா பார்க்குறான், ஒப்புக்கொள்ளாமல் இருக்கவங்களாம் இங்கே நல்லவனா பார்க்குறான்.
நான் அப்படி சொன்னா தான் அவனுக்கு தெரியும்.
எவ்வளோ பெரிய அநீதின்னு சொன்னார்.
ம்.
நான் ஒப்பு சொல்கிறேனே, எல்லாருக்கும் கிரைம் பண்ணுறது தைரியம்லாம் இருக்குது, பண்ண தெரியாமலாம் இல்லை.
ம். ம்.
ஆனால் அதோட விளைவுகள் நமக்கு தேவையில்ல, நம்ம ஒதுங்கி போகணும், இது வாழ்க்கை இல்லது.
ம்.
சிறையில் போயிருக்கிறது நமக்கு நல்ல லைஃப்பில். இப்போ நைஜீரியன்ஸ் எல்லாம் இங்கே சிறையில் இருக்கான் நிறையாளர், பவுடர் கொண்டு வந்து மாட்டுறது ஏர்போர்ட்டில் பிடிக்கிற வரைக்கும்.
ம். ம்.
அப்புறம் அந்த பவுடர் எப்படி இந்த நாட்டுக்குள்ளே வந்துச்சு, உள்ளே எப்படி வந்திருக்கும்?
ம்.
இப்போ உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன். வடகிழக்கு மாகாணம் இருக்குல்ல, நம்ம ரொம்ப அழகானது.
ம்.
இன்றைக்கி இவ்வளோ பிரச்சனையாக இருக்க மணிப்பூர் கூட சொல்கிறேன், ரொம்ப அழகானது, கிளைமேட்டெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும்.
ம். ம்.
வடகிழக்கு மாகாணத்தில் அஞ்சு லட்சம் கோடி ரூபாய்க்கான கொக்கைன் பிடிச்சாங்க.
ம். ம்.
சந்தை மதிப்பு எவ்வளவு?
அஞ்சு கோடி.
ஓ அஞ்சு லட்சம் கோடி, அஞ்சு லட்சம் கோடி கொக்கைன் பிடிச்சாங்க.
அஞ்சு லட்சம் கோடி. அப்பா!
இது ஆர்டிஐயில் இருக்குது.
ம்.
ஒரு தனியார் தொலைக்காட்சி ஆசிரியர் எடுத்தார்.
அரவிந்தாக்ஷன் அவர் பேர், அவர் எடுத்தார் ஆர்டிஐயில்.
ஆ.
இது யார் கொடுத்ததுன்னா உள்துறை அமித்ஷா அமித்ஷா ஆஃபீஸ் கொடுக்குறாங்க.
ம்.
ஆ பிடித்தோம் அப்படின்னு கொடுத்தாங்க. அதே அந்த மாநில அரசுகிட்டையும் கேட்குறாரு, அஞ்சு லட்சம் கோடி ரூபாய்க்கான கொக்கைன் எங்கன்னு.
ம்.
அப்படியெல்லாம் இங்கே எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாங்க.
அசால்ட்டா அந்த நியூஸே மூடி மறைக்கிறாங்க.
மூடிட்டாங்க. அவர் வழக்கு போட்டிருக்காரு இப்போ.
ம்.
அப்போ அந்த அஞ்சு லட்சம் கோடி ரூபாய்க்கான கொக்கைன் எப்படி அந்த கண்ட்ரி அஞ்சு லட்சம் கோடி, திருப்பி திருப்பி அதை சொல்கிறேன்னா ஆடியன்ஸ் அஞ்சு கோடின்னு நினச்சிக்க போகிறோம், அஞ்சு லட்சம் கோடி.
அஞ்சு லட்சம் கோடி.
ஆமாம், டூ ஜி சொன்னதே ரெண்டரை லட்சம் கோடி தாங்க.
ம். ம்.
அதை விட இரண்டு மடங்கு அஞ்சு லட்சம் கோடி ரூபாய்க்கு அந்த அந்த போதைப் பொருள் எங்கே போச்சு?
ம்.
பிடிச்சது உண்மை, அது எங்கே போச்சு? அப்போ அது இந்த நாட்டுக்குள்ளே தானே சுத்த விட்டுருப்பாங்க.
ஆ.
போதை வந்துட்டு போதை வந்துட்டுனாக்க
ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கடற்கரையில தான் நடக்குது. இதை பிஸ்னஸ் எல்லாமே போட்டிங்.
அதை தொட்டு அதை தொட்டு தாங்க ஃப்ளைட்டு, அதாவது விமான நிலையம், துறைமுகம், போர்ட்டு, இதெல்லாம் தனியார்கிட்ட கொடுக்கக்கூடாதுங்கிறது அதுக்கு தான்.
ம். ம்.
ஆனால் இங்கே தனியார்கிட்ட தான் எல்லாமே இருக்குது, போர்ட்டு எல்லாமே கவர்மெண்ட்டு தான் இருக்கணும். ரெஸ்பான்சிபிலிட்டி யார்கிட்ட இருக்கணும்?
கோ ஆமாம்.
அரசாங்கத்திட்ட தான் இருக்கணும். நீங்கள் தனியாராக ரெண்டு ரயில் வாங்கி விட்ருவீங்களா?
இந்தியா.
முடியாது. அப்போ எப்படி ஃப்ளைட்டையும் கப்பலையும் நீங்கள் ஹார்பரையும் கொடுத்தீங்க தனியார்கிட்ட?
ம்.
ஏங்க, ஒரு அதானி போர்ட் வந்து கறி இறக்கி அவங்க சம்பாதிக்க முடியுது, அவங்க கப்பல் நிறுவனம் நடத்தி சம்பாதிக்க முடியுது, ஃப்ளைட்டு நிறுவனம் வச்சு ஜெட்டு வச்சு அவங்க சம்பாதிக்க தெரியுது. ஏன் அது அரசாங்கத்தால் சம்பாதிக்க முடியாதான்னு கேட்குறேன்.
முடியாது, மெயின்டைன் பண்ண முடியல. டேக்ஸ் அது மூலியமா நமக்கு டேக்ஸ் வருதுன்னு விட்டுடுறாங்க.
அதுதாங்க, அதுக்கு தாங்க கவர்மெண்ட் இருக்குது. இந்த சிஸ்டம் எதுக்கு இருக்குது?
ம்.
நீங்கள் நடத்துறது தான் நீங்கள் இருக்கீங்க, தனியார்கிட்ட கொடுக்குறதுக்கெலாம் நீங்கள் இல்லை, நீங்கள் தான் நடத்தணும் எல்லாத்தையும்.
ஆமாம்.
ஃபிஷர்மேன் இருக்காங்கன்னா நீங்கள் அவங்கள எம்ப்ளாயியாக மாற்றிருக்கணும்ல.
ம். அவனை அக்யூஸ்ட் மாதிரி தானே ட்ரீட் பண்ணுறாங்க.
அதுதான் சொல்கிறேன், அவங்கள கேட்க யாருமே இல்லையே. அவங்கள அவங்களுக்கு ரொம்ப எளிதாக நீங்கள் பாருங்கள், அவங்க அவங்க இப்போ இங்கே அடிப்படுறாங்க, அங்கே படுறாங்க, பிரச்சனை ஆகுறாங்கன்னா அவங்க நம்ம நம்ம ஒரு நாள் அவங்க துயரத்திலே தானே அவங்க வாழ்க்கை ஓடிட்டுருக்கு.
ம்.
அவங்க ஆனால் அவங்க பேரில் நீங்கள் கடத்திட்டு போயிடுறீங்க. இப்போ என்ன ஆகிடும்? அவன் ஷூட் பண்ணுவான்.
ம்.
யார்? இராணுவம், சிங்கள இராணுவம் ஷூட் பண்ணுவான். கேட்டால் ஸ்மக்கிள் பண்ணான்னு சொல்லுவான்.
இதே தான் ரொம்ப நாளாவே இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு.
சிம்பிளாக சொல்லுவான், ஸ்மக்கிள் பண்ணால் சுட்டேன் அப்படின்ட்டு அவன் சொல்லிட்டு போயிட்டே இருப்பான்.
ம்.
ஆனால் இங்கே போகிறவன் மீன் பிடிக்க போகிறவங்க, இவங்களுக்கும் கடத்தலுக்கும் சம்மந்தமே கிடையாது.
இப்போ இவங்க மேலே என்னென்ன மாதிரி கேஸ் போட்டிருப்பாங்க சார்?
முதல்ல கொலை கேஸு,
ம்.
கொலைக்கு மோட்டிவ் நகை கடத்தல். நகை கடத்தலுக்கு அங்கே யாராவது நகை இழந்தவன்னு சொல்லணும்.
ம். ம்.
ஏன்னா இப்போ நகைங்கிற ஒரு பொருளே இல்லை இல்லைங்க, ரெக்கவரி ஆகலை இல்லை, ப்ராப்பர்ட்டி ரெக்கவரி ஆகணும், ஆகலை.
ஆமாம். ம். ஆமாம்.
வீட்டை எழுதி வாங்கிட்டு இருக்காங்க. அதனால் இப்போ மர்டர் கேஸு, வீட்டை எழுதி வாங்கினதோட வழக்கால மிரட்டை ட்ராப் பண்ண கொண்டு போய் வச்சு இந்த வழக்கெல்லாம் அவங்க மேலே கண்டிப்பாக போடுவாங்க.
ம். இந்த மாதிரி விஷயங்கள் பேச சொல்ல தான் சார் இந்த மாதிரி நியூஸ்லாம் வெளியே வருது.
உண்மை, இதை யாருமே பேசுகிறதுக்கும் முன் வர மாட்டுறாங்க.
ம்.
ஏன்னா எது பேசினாலுமே இங்கே தப்பாக புரியுது.
ம்.
ஒரு விஷயம் நம்ம வெளியே சொல்கிறோங்கிறது இந்த நடந்தது அப்படியே ஜூம் பண்ணுறதுக்காக சொல்லலை, நம்ம அதில் யாரும் மாட்டிக்கூடாதுன்னு தான் சொல்ல வரோம்.
ம். ம். ம்.
ஒரு குயிக் மேனில் இப்போ கொண்டாந்து இப்போ ஒரு ஒரு பத்து கிலோ கஞ்சா கொடுத்து வச்சுக்கோங்க, சாயந்தரம் ஒரு லட்ச ரூபா பணம் தர்றேன்னா நமக்கே அது அட நீ இப்போ எப்பா நீ எடுத்துகிட்டு போயிரு, நானே போலீஸை கூப்பிட்டுருவேன் அப்படி அதையே பண்ண போகிறான்.
ம். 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 அப்படி சொன்னா அவன் ஏன் அதை பண்ண போறான்? ம்.
நம்மளும் அந்த இல்லீகலுக்கு நம்மளும் அடாப்ட் ஆனோம்னா நம்ம அந்த பிரச்சனைகளை வாங்கணும்.
ம்.
தவறான வழியில் சேரும் செல்வம் ஒருபோதும் நிலைத்திருக்காது.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.